AyyanarThunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். வானதி பேக்குங்கையுமா சேரன் வீட்டுக்கு வர்றாங்க. அதை பார்த்துட்டு சேரன் அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன வானதி, என்ன பேக்கெடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்குறாப்புல. இவர் கேட்டுக்கிட்டு நிற்கிறத பார்த்துட்டு உள்ள பாண்டியன், சோழன், நிலா எல்லாரும் வெளியே வர்றாங்க. வெளியே வந்ததும் என்ன வானதி என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க நிலா. அதுக்கப்புறம் சரி சரி வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் என்னாச்சு வானதி, என்ன பேக்குங்கையுமா திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சோழனும் பாண்டியனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வானதி சொல்கிறாங்க, ஏன் இதை வந்து பாண்டியனும் சோழனும் வந்து உங்கள்கிட்ட சொல்லலையா அப்படின்னு சொல்லவும், என்ன என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. என்னடா பாண்டி, என்னமோ வானதி வந்து என்னமோ சொல்லுது, ஏன் வானதியை இங்கே பார்க்க போனீங்களா அப்படின்னு சொல்லவும், ஆமாம் வானதிக்கு என்னமோ ஏதோ அன்னைக்கு அடித்து இழுத்துட்டு போனாங்கல்ல, அதனால எப்படி இருக்காளோன்ட்டு நான் பார்க்கலாம்னு சொன்னேன். அதுக்கு சோழன் வந்து வா நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுவோம்ட்டு கூட்டிகிட்டு போய் வெளியில் வர சொல்லி பார்த்தோம். அதை அவங்க அண்ணன் பார்த்துட்டாப்புல. பார்த்துட்டு ஏதோ பிரச்சனை நடந்திருக்கும் போல், அதான் இப்போ பேக்குங்கையுமா வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை பூரா சொல்கிறாரு. அதுக்கு சேரன் கேட்குறாரு, ஏமா இப்படி திடுதிடுப்புன்னு பேக்க எடுத்துக்கிட்டு வந்துட்டீங்க, உங்கள் அம்மா அப்பா சும்மாவே பிரச்சனை பண்ணுறவங்க, இப்போ கேட்கவே வேணாம், இன்னும் பிரச்சனை பெருசாகும் அப்படிங்கிறாங்க. அண்ணா நீங்கள் பயப்பட வேணாண்ணா, அவங்க தான் என்னை வீட்டை விட்டே வெளியே போக சொன்னது, என்னை போட்டு அடி அடின்னு அடித்தாங்க, நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்குற மாதிரி இல்லை, நான் வீட்டை விட்டு போகிறேனே, உன்னை மாதிரி பிள்ளைய நான் வீட்டில் வச்சுருக்கிறதுக்கு தலை முழுகிறேன் அப்படின்ட்டு எங்கள் அம்மா தான் என்னைய பேக்கெடுத்து வெளியே தூக்கி போட்டு என்னைய வெளியே அனுப்பிட்டாங்க. நான் உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், நீ பிள்ளையும் இல்லை, நான் உனக்கு அம்மாவும் இல்லை அப்படின்ட்டாங்க. சரி நல்லதாக போச்சுன்ட்டு நானும் வந்துட்டேன். தெருவில் உள்ள சனமெல்லாம் வேடிக்கை தான் பார்த்தாங்க. இனிமேல் நான் இங்கே போக மாட்டேன், அப்படி போனால் நான் பாண்டியன் பொண்டாட்டியாக தான் போவேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எடுத்த முடிவு சரியான முடிவு தான், இனிமேல் யோசிக்கிறதுல இதில் என்ன இருக்குது, அவங்களே வந்து நீ புள்ளை இல்லைன்னு சொல்லையில் இனிமே ஏன் நான் பயப்படணும், நம்ம பாண்டியனுக்கும் வானதிக்கும் கல்யாணத்தை பண்ணிடுவோம் அப்படிங்கிறாப்புல. அதுக்கு சேரன் சொல்கிறாரு, என்னப்பா பேசுகிற, அப்படியெல்லாம் எடுத்த கௌத்தம் பண்ண முடியாதுப்பா, நாளைக்கு இதுவே பெரிய பிரச்சனையாக வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு சேரன். அதுக்கு நிலா சொல்கிறாங்க, அண்ணா பயந்ததெல்லாம் போதும்ண்ணா, இப்படி பயந்து பயந்து தான் உங்கள் வாழ்க்கையில் கார்த்தியாவை மிஸ் பண்ணிட்டீங்க, இப்போ மறுபடியும் வானதியும் அதே நிலைமைக்கு கொண்டு வந்துடாதீங்க அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு சேரன் கொஞ்ச நேரம் மௌனமாக இருக்காரு. இல்லைப்பா நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்படின்னு, நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், இப்பயே நம்ம கோயிலில் கூட்டி கொண்டு போய் பாண்டியனுக்கும் வானதிக்கும் கல்யாணத்தை பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவோம். ஏன்னா நான் இங்கே இருக்கிறதே இத்தனைக்கும் நான் சோழன் பொண்டாட்டியாகவும் இந்த வீட்டு மருமகளாக இருக்கையிலேயே இவங்க அண்ணனும் 4 பசங்களும் சேர்ந்து 5 ஆம்பளை இருக்கிற வீட்டில் தங்குன நீ எல்லாம் நல்லவளான்னு கேட்டாங்க. அப்படி இருக்கையில் இன்னும் மறுபடியும் இந்த பொண்ணு இங்கே வந்து இருந்துச்சுன்னா இவங்க அண்ணனை போல் இன்னும் எத்தனை பேர் இந்த மாதிரி தப்பாக பேசுவாங்களோ தெரியாது. அதனால கழுத்தில் தாலி இருக்கிற பொண்ணை பார்த்தே இப்படி கேட்டவங்க நாளைக்கு இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணாமல் இங்கே வச்சிருக்க முடியாது நம்ம. அதனால நான் சொல்கிறத கேளுங்க, கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லவும் பாண்டியனை பார்த்து நிலா கேட்குறாங்க, பாண்டியன் இதில் உங்களுக்கு சம்மதம் தானே அப்படின்னு சொல்லவும், சம்மதம் தான் அண்ணே அப்படின்னும் அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார், சேரன்னா நான் சொன்னால் கேட்டுக்கிடுவார், என்னன்னா அப்படின்னவும், சரி இவ்வளோ தூரம் சொல்லிட்டேலப்பா, இனிமே என்ன இருக்குது, அந்த பொண்ணும் வந்து கட்டினா இவனத்தையும் கட்டுவேங்குது, அப்போ நல்லபடியாக கல்யாணத்தை முடிச்சு வச்சுருவோம் அப்படிங்கிறாங்க. அந்த நேரம் நடேசன் உள்ளே வர்றாரு. அப்பா வர்றாரு. அப்பாட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறோம்னு சேரன் சொல்கிறாரு. அப்பா அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாரு. நீங்கள் பேசுனதெல்லாம் நான் இவ்வளோ நேரம் வெளியே தாண்டா கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. நிலா எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போய் நம்ம தாலி கட்டி கூட்டிகிட்டு வந்துடுவோம், அப்போ தான் எந்த பிரச்சனையுமே வராது, அதுக்கப்புறம் நடக்கிறத நம்ம பார்த்துக்குறோம்டா அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி இன்னைக்கு நல்ல நேரம் இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காலாண்டர் எடுத்து நல்ல நேரம் இருக்கான்னு பார்க்குறாங்க. அதில் வந்து அன்னைக்கு சரியில்லை நாள், மறுநாள் தான் நல்லா இருக்குது. சரி இன்னைக்கு ஒரு நாள் தானே இருக்கட்டும், நாளைக்கு நான் நல்ல நேரம் பார்த்து நம்ம காலையிலே வந்து கல்யாணத்தை பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க நிலா. இதை கேட்டு வானதிக்கு ரொம்ப சந்தோஷம். பாண்டியனுக்கும் மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்னு நினைக்கல. ஆனால் என்னதான் இருந்தாலும் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகாமல் இப்படி அடுத்தடுத்து தம்பிகளுக்கு கல்யாணம் ஆகிறது மனசுக்குள்ளே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது.
சரி வானதி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், சாயந்தரம் நேரத்திலே வந்துடுறேன். வந்துட்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் சேலை, மாலை, பூவு எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். காலையில் போய் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. சரி நிலா, நீங்கள் வேலைக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க வானதி. நிலாவும் ஆஃபீஸ் கிளம்புறாங்க.
நிலா வழக்கம் போல் ஆஃபீஸ் வராங்க. ஆஃபீஸ் வந்ததும் பிரேக் டயத்தில் நிலாவும் திவ்யாவும் காப்பி சாப்பிட வர்றாங்க. காப்பி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில் கேட்குறாங்க, என்ன எப்பயும் ராகவ் இங்கே வந்துடுவார் காப்பி சாப்பிட்ற ஓட்டம்லாம், இன்னைக்கு ஆளை காணோம் அப்படின்னு நிலாவே கேட்குறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க திவ்யா, மனோகர்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசுகிறதுக்காக அவர் வெளியில தான் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது மனோகரா அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு டவுட்டு வருது. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருங்க திவ்யா ஒரு நிமிஷம், நான் போய் என்னான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னவும், என்ன இப்போ எல்லாம் அடிக்கடி ராகவ்கிட்ட பேசாமல் இருக்க முடியலையே உங்களால், அடிக்கடி ராகவ்கிட்ட பேச ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியில் வர்றாங்க. அப்போ தான் வந்து அவங்க நினச்ச மாதிரியே அவங்க அப்பா மனோகரும் ராகவும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. காரை நிப்பாட்டிட்டு ஒரு ஓரமாக நின்று பேசிக்கிட்டு இருக்காரு மனோகரும் ராகவும். என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க? அப்போ ராகவுக்கு மனோகரை தெரியுமா? என்ன ராகவ், என்ன ஆஃபீஸ் நேரத்தில் இப்படியெல்லாம் நீங்கள் வந்து வெளியில் பேச மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை பார்த்தும் பார்க்காத மாதிரியே ராகவ்கிட்ட பேசுகிறாங்க. என்னம்மா நிலா, அப்பாவை பார்த்து ஒரு வார்த்தை கூட என்னப்பா நல்லா இருக்கீங்களான்னு கேட்க மாட்டியா அப்படிங்கிறாரு மனோகர். உங்கள்கிட்ட என்ன எனக்கு பேச்சு, அதான் உங்களுக்கு நான் பொண்ணும் இல்லை நீங்கள் அப்பாவும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் என்ன உங்கள்கிட்ட பேச்சு அப்படிங்கிறாங்க.
ஏன் ராகவ், இவருடைய பொண்ணுன்னு உங்களுக்கு ஏற்கனவே என்னை தெரியுமா அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரையும் நீங்கள் இவர் பொண்ணுன்னு எனக்கு தெரியாது, அதுக்கப்புறம் தான் யதார்த்தமாக வந்து இவர் பொண்ணுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நான் நம்பலாமா, இல்லை இவர் எதுவும் உங்களுக்கு திட்டம் போட்டு கொடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லவும், எங்களுக்குள்ள பிஸ்னஸ் விஷயமா அடிக்கடி நாங்கள் சந்திச்சுக்கிருவோம், அதுதான் எங்களுக்குள்ள. அவருடைய பொண்ணுன்னு இப்போ தான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் எனக்கு தெரிய வந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலேயே, நிலா உங்கள்கிட்ட மனசு விட்டு ஒரு விஷயம் சொல்லணும்னு இருக்கேன், நல்ல வேளை உங்கள் அப்பாவும் இருக்காரு அப்படின்னு சொல்லவும், இவருக்கு முன்னாடி என்னத்தை பேச போகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லவும், இல்லை என்னதான் இருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் உங்களுக்குள்ளே என்ன வேணாலும் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் என் மனசில் பட்டதை உங்கள்கிட்ட ரொம்ப நாளாக சொல்லணும்னு இருந்தேன், அதனால உங்கள் அப்பாவுக்கு முன்னாடியே அதை சொல்லலாம்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. என்ன விஷயம், என்ன புதிர் போட்டுக்கிட்டு இருக்கீங்க ராகவ் அப்படிங்கிறாப்புல. இல்லை நான் சொல்லணும் சொல்லணும்னு நினச்சதை நான் இன்னைக்கு கண்டிப்பாக சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறாங்க. என்ன சரி சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உங்களை நான் மனசார விரும்புகிறேன், உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதும் நான் ஆசைப்பட்றேன், உங்களை பார்க்குற விட்டோம்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருந்துச்சு, இப்போ தான் அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு, அதுவும் உங்கள் அப்பாவுக்கு முன்னாடியே உங்கள் அப்பாவுடைய சம்மதத்தோட உங்களை பொண்ணு கேட்குறது நான் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன் அப்படிங்கிறாப்புல. ராகவ் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நான் என்ன தப்பாக ஒன்றும் கேட்கலையே, கல்யாணம் ஆகலைன்னு தானே சொன்னீங்க, அதை வச்சு தான் நான் உங்கள்கிட்ட வந்து உங்களை நான் விரும்புகிறேன்னு சொன்னேன், இதில் எதுவும் தப்பா மனோகர் கேட்குறாரு. ஆமாம், சோழனை விரும்பி தானே கல்யாணம் பண்ணிட்டு போனேன், அப்புறம் எதுக்கு வேலை பார்க்குற இடத்துல கல்யாணம் ஆகலைன்னு பொய் சொல்லியிருக்க அப்படிங்கிறாப்புல. இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ராகவ் நீங்கள் நினைக்கிறது ஒரு நாள் நடக்காது, ஏன்னா எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாலி எடுத்து காட்டுறாங்க. அப்புறம் ஏன் நீங்கள் கல்யாணம் ஆகலைன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லவும், அது என்னுடைய சொந்த விஷயம், இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை, இனிமேல் இந்த மாதிரி நினப்பு இருந்தால் அதை அடியோட மறந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு மனோகரனும் அதிர்ச்சியாக பார்க்குறாரு. என்ன இவளை புரிஞ்சுக்கிறவே முடியலை, இங்கே வந்து கல்யாணம் ஆகலைன்னு சொல்லியிருக்கா, இப்போ ராகவ் வந்து விரும்புகிறேன்னு சொன்ன பிறகு தாலியை வேற எடுத்து நான் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வேற காட்டுறா, என்ன இவளை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அவங்கள அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க.